வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். வெள்ளைவான் வழக்கிலிருந்து ராஜித விடுதலை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற சர்ச்சைக்குரிய வெள்ளை வாகன ஊடகவியல்கள் சந்திப்பு தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன உட்பட்ட இருவரை கொழும்பு நீதிமன்றம் விடுவித்துள்ளது. சேனாரத்ன மற்றும் முன்னாள் அரசு மருத்துவ கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ரோமினி முகமது அசீம் அவர்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளில் அவர்கள் குற்றம் அற்றவர்கள் என்று நீதிமன்றம் அறிவிக்கின்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அந்தோணி டக்ளஸ் பெர்னாண்டோ மற்றும் சஞ்சீவ மதநாயக் ஆகியோர் இருநாள் நபர்கள் பல அதிர்ச்சி தகவலை முன்வைத்தனர். வெள்ளை வாகன சாரதியாக இருந்த குற்றச்சாட்டு சாட்டியதாகவும் அதே சமயம் மதநாயக்க தமிழீழ விடுதலை புலிகள் கட்டுப்பாட்டு பகுதியிலிருந்து தங்கத்தை கொண்டு சென்றதாகவும் சொல்லப்பட்டிருந்தது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் நிர்வாகத்தின் போது கடத்தல்கள், படுகொலைகள், கொள்ளைகள் பலவந்தமாக காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் இடம்பெற்றதாகவும் சொல்லப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் வழக்கின் சாட்சி ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் இயக்குநரகத்தினால் நீதிமன்றத்தில் பொய்யான சாட்சியம் அளிக்கும்படி கட்டாயப்படுத்தியதாக சொல்லப்பட்டிருந்தது. பெண்ணில் கை வைத்தால் கிளிநொச்சியில் வசமாக சிக்கிய ஆசாமி. திருட்டுடன் தொடர்புடையான பிரதான சந்தேகநபர் ஒருவரை இராணுவத்தினருடன் உதவியுடன் போலீசார் மக்களிடம் ஒப்படைத்துள்ளனர். கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மலையாளபுரம் பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த பெண் ஒருவரிடம் குறித்த சந்தேக நபரும் மற்றொரு நபரும் தொலைபேசியில் கேட்டு உதவி கோரியுள்ளனர். தமது மோட்டார் சைக்கிளில் எரிபொருள் தீர்ந்து விட்டதாகவும் நண்பர்களின் உதவியை கோர தொலைபேசி உதவியை கூறியிருக்கிறார். குறித்த பெண் உதவ முன்வந்த போது அந்த பெண்ணின் கைப்பையை பறிக்க முற்பட்டுள்ளனர். இதன்போது உதவி கோரிய குறித்த பெண் சத்தமிட்டுள்ளார். குறித்த சம்பவம் இடம்பெற்ற இடத்துக்கு அருகில் இராணுவ முகாம் இருந்திருக்கிறது. சம்பவ இடத்துக்கு படையினர் சென்று அந்த பெண்ணுக்கு உதவ முயன்றுள்ளனர். அந்த சமயம் குறித்த பெண்ணின் தங்கச் சங்கிலியும் அறுத்து தப்பிக்க சென்றுள்ளதாக அந்த பெண் போலீசின் முறைப்பாடு பதிவு செய்தார். மற்ற சந்தேக நபரை இராணுவத்தினர் கைது செய்து போலீசாரிடம் ஒப்படைத்திருப்பதுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டமை அறிய முடிகின்றது. சம்பவ இடத்தில் பொதுமக்கள் பலரும் கூடியிருந்ததுடன் மற்ற சந்தேக நபரை தேடி வருகின்றனர். சம்பவம் தொடர்பில் பல்வேறு குற்றச்செயல்கள் இடம்பெறுவதாகவும் அந்த பகுதியில் மின்விளக்குகள் ஒன்றை பொருத்தி உதவுமாறு பொதுமக்கள் இராணுவத்தினிடம் கோரிக்கை வைத்தனர். உடனடியாக அந்த பகுதியின் மின்விளக்கொன்றை அமைக்க நடவடிக்கை எடுப்பதாக குறித்த இராணுவ முகாமின் பொறுப்பதிகாரி அறிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க தயாராகும் அனுரகுமார அரசாங்கம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன ஆகியோர் விரைவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்படலாம்.
இறக்குமதி செய்வதாக முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விசாரணைகள் இடம்பெற அழைக்கலாம். தரமற்ற மருந்துகள் இறக்குமதி தொடர்பாகவே இந்த அழைப்புகள் விடுக்கப்படலாம் என்று அறிய முடிகிறது. முன்னாள் அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க, ஹரின் பெர்னாண்டோ, ரொசான் ரணசிங்க, ரமேஷ் பத்திரன, விஜயதாச ராஜபக்ச, நளின் பெர்னாண்டோ உட்பட்டவர்கள் இவ்வாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இது தொடர்பான அமைச்சரவை பத்திரத்துக்கு அங்கீகாரம் வழங்கிய அமைச்சரவைக்கு தலைமை தாங்கிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன ஆகியோரும் விரைவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்படலாம். ஊழல் குற்றச்சாட்டுக்கள், மோசடி நடவடிக்கை ஈடுபட்ட அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு உரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்று அனுரகுமார திசநாயக்க அரசாங்கம் அறிவித்துள்ளனர். இலங்கை கொடியுடன் அரேபிய கடலில் இரண்டு படகுகள் பிடிப்பு. இலங்கை கொடியுடன் இரண்டு படகுகளிலிருந்து ஐநூறு கிலோகிராம் போதைப் பொருட்களை சிலர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று இந்திய கடற்பயிற்சியாளர் அறிவிக்கின்றார். அரேபிய கடலில் பயணித்த குறித்த இரண்டு படகுகளும் இந்தியா மற்றும் இலங்கை கடற்படையினரின் கூட்டு நடவடிக்கையில் பறிமுதல் செய்யப்பட்டன. சந்தேக நபர்களுடன் பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருள் தொகை மற்றும் இரண்டு படகுகளும் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக இலங்கை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. வெள்ளை கொடிகள் கட்டி துக்கம், நாட்டை சோகத்தில் ஆழ்த்திய மதராசா மாணவர்களின் உயிரிழப்பு. வெள்ள நீரில் அகப்பட்டு உயிரிழந்த மாணவர்கள் உட்பட ஏனையோரது மறுவாழ்வுக்காக வெள்ளைக் கொடிகள் கட்டப்பட்டு துக்க தினம் அனுஷ்டிப்போம். அம்பாறை மாவட்டம் நிந்தவூர், மாவடி, சம்மாந்துறை பகுதிகளில் இவ்வாறு வெள்ளைக் கொடிகள் கட்டப்பட்டு துக்க தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. நிந்தவூர் அரபு கல்லூரி மதராசாவில் கல்வி கற்கும் உயிரிழந்த மாணவர்களின் மறுவாழ்வுக்காக துக்கம் அனுஷ்டிக்கப்பட்டு வெள்ளைக் கொடிகள் பறக்கவிடப்பட்டிருக்கின்றன. நிந்தவூர் அரபு கல்லூரியில் சரியா ஹபுல் பிரிவின் கீழ் முழு நேரமாக கல்வி கற்று வந்த அனைத்து மதராசா மாணவர்களும் காலநிலை சீற்றத்தின் காரணமாக மதராசாவினால் கடந்த இருபத்தி ஆறாம் திகதி விடுமுறை வழங்கப்பட்டது. இந்த மாணவர்கள் தவிர்க்க முடியாத பிரிவின் காரணமாக துக்கத்தினை வெளிப்படுத்தும் நோக்குடன் சமூக நல விரும்பிகளால் வெள்ளைக் கொடிகள் கட்டி பறக்கவிடப்படுகின்றன. முஸ்லிம்களுக்கான அரசியல் அந்தஸ்தை மறுக்கின்றதா அனுரகுமார அரசாங்கம்? ஐரோப்பாவில் ஆக்கிரமிக்கப்பட்ட பின்னர் இலங்கையில் இலங்கை அரசியல் சிவில் நிர்வாக முறைமை அறிமுகமானது ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்தில். போர்க்கி போர்த்துகீசர் இலங்கையின் கரையோரங்களை கைப்பற்றினார். அவர்களிடமிருந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டில் ஒல்லாந்தர் இலங்கையின் கரையோர பகுதிகளை ஆக்கிரமித்துக் கொண்டனர். இவர்கள் இந்த நாட்டை ஆக்கிரமிப்பத போது நாட்டின் பல்வேறு நிர்வாக முறைமைகள் இருந்தன. குறிப்பாக கண்டி ராட்சியம் வலுவான அரசாக இருந்தது. எனினும் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் இலங்கை படையெடுத்த பிரித்தானியா ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தில் இலங்கை முழுவதையும் கைப்பற்றி ஒரு நிர்வாகத்தின் கீழ் கொண்டு வந்தனர்.
ஆகவே இலங்கை முஸ்லிம்களின் மறுமலர்ச்சியின் தந்தையான சித்திலெப்பை போன்றோர் போராட்டத்தின் பின்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கோல்புருக் அரசியலமைப்பில் திருத்தம் கொண்டு வந்திருந்தார். இதே நேரத்தில் முதன்முறையாக இலங்கை சோசலிய ஜனநாயக குடியரசின் பத்தாவது பொதுத் தேர்தலின் பின்னர் நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு பேர் கொண்ட அமைச்சரவையில் முஸ்லிம்கள் பிரதிநிதித்துவம் இல்லாது செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் தேசிய மக்கள் சக்தியை அறுபத்தி ஒரு வீதத்துக்கும் அதிகமான வாக்குப்பலத்துடன் மூன்றில் இரண்டு பாராளுமன்ற ஆசனத்தை பெற்று வலுவான ஆட்சி அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதற்கு பங்குதாரர்களாக இருந்த முஸ்லிம் சமூகம் புறக்கணிக்கப்பட்டமை பல்வேறு வகையிலும் விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருகின்றது. குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி முஸ்லிம் மக்களை அரவணைக்க தவறுகின்றதா என்ற கேள்வியும் இருக்கின்றது. முஸ்லிம் மக்கள் மத்தியில் நன்மதிப்பை பெற்றுள்ள தேசிய மக்கள் சக்தி அதனை தொடர்ந்தும் தக்க வைப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டியது சந்தர்ப்பங்கள் இருக்கின்றதை தவிர முஸ்லிம் சமூகத்தை அதிருப்திக்குள்ளாக்கும் தீர்மானங்களை எடுக்கக்கூடாது என்பது அனைவரது எதிர்பார்ப்பாகும். எதிர்காலத்தில் முஸ்லிம்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கும் விடயத்தில் தேசிய மக்கள் சக்தி எடுக்கப் போகும் நிலைப்பாடுகளில் அதன் எதிர்காலமும் தங்கியிருக்கின்றது. இருபத்தி நான்கு மாவட்டங்களில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஒரு குடும்பங்களைச் சேர்ந்த நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஏழு பேர் பாதிப்போம். வெள்ளம் மண் சரிவில் சிக்கி இதுவரை பதினான்கு பேர் உயிரிழந்திருக்கின்றனர். பத்தொன்பது பேர் காயமுற்றுள்ளனர். ஒருவர் காணாமல் போயிருக்கிறார். போலீஸ் அதிகாரங்களை வழங்குவதற்கு இடமளியோம். போலீஸ் அதிகாரம் நிதியம் அமைப்பதற்கும் அதிகாரம் உட்பட மாகாண சபைகளுக்கு இதுவரை வழங்கப்படாத அதிகாரங்களை வழங்குவதற்கு முயற்சி எடுக்கப்படுமானால் அதனை தடுப்பதற்கு முன்னின்று செயற்படுவோம். நாம் அரசியலிருந்து ஓய்வு பெறவில்லை, ஒதுங்கவும் இல்லை, பொது தேர்தலில் மட்டுமே போட்டியிடவில்லை. இனி எங்கள் பயணம் தனிவழி அரசியல் பயணம்தான். எந்த ஒரு நபரையும் அரியணை ஏற்றுவதற்காக தோள் கொடுத்து செயற்படுவோம். அமையும் கூட்டணிகள் கூட எமது கட்சி தலைமையிலேயே அமையும். மக்கள் வழங்கிய ஆணையின் பிரகாரம் மக்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றும் வழியில் இந்த அரசாங்கம் பயணித்தால் அதனை வரவேற்போம். இதை விடுத்து மாவீரர் வாரத்துக்கு இடமளித்து தமிழ் டயஸ்போராக்கள் தேவைக்கேற்ப செயற்பட்டால், மாகாண சபைகளுக்கு போலீஸ் உட்பட அதிகாரங்கள் வழங்க முற்பட்டால் இதனை தடுப்பதற்கு நாம் முன்னின்று செயற்படுவோம். அதேபோல் அமெரிக்கா இந்திய நிகழ்ச்சி நிரலுக்கமைய செயற்படவும் இடமளியோம் என்றும் சொல்லியிருக்கின்றார் விமல் வீரவன்ச. நாவலப்பிட்டிய வீதியில் பாரிய மண்மேடு மரங்கள் சகிதம் முறிந்து விழுந்ததன் காரணமாக அந்த வீதியான போக்குவரத்துகள் முழுமையாக தடைப்பட்டது. மண்மேட்டை அகற்றிய போக்குவரத்து வசதிகள் செய்து கொடுப்பதற்குரிய ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வீதியின் வெளிக்குடவத்தை பகுதியில் இன்று அதிகாலை இரண்டு மணியளவில் மண்மேடு சரிந்து விழுந்திருக்கிறது. இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல்.
ஆஸ்திரேலியன் டாலர் நூற்றி தொண்ணூற்றி நான்கு ரூபா, கனேடியன் டாலர் இருநூற்றி பன்னிரெண்டு ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி முன்னூற்றி பதிமூன்று ரூபா, சிங்கப்பூர் டாலர் இருநூற்றி இருபத்தி ஒரு ரூபா, ஸ்டீலிங் பவுன் முன்னூற்றி எழுபத்தி ஆறு ரூபா, சுவிஸ் பிராங்க் முன்னூற்றி முப்பத்தி ஏழு ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் எழுநூற்றி எழுபத்தி ஒரு ரூபா, குவைத் தினார் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ரூபா, ஓமான் ரியால் எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபா, கட்டார் ரியால் எழுபத்தி ஒன்பது ரூபா, சவுதி அரேபியா ரியால் எழுபத்தி ஏழு ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் எழுபத்தி ஒன்பது ரூபா. நாட்டில் நிலவும் கடும் காற்றின் காரணமாக நமுனுகுலை பதினாறாவது மைல்கல் அருகில் பாரிய சைப்ரஸ் மரங்களும் கற்களும் வீதியில் விழுந்தமையினால் குறித்த வீதியுடான போக்குவரத்தும் தடைப்பட்டிருக்கின்றது. காலை தொடக்கம் மாலை வரை அபிவிருத்தி அதிகார சபை ஊழியர்களும் பதுளை பகுதியில் முகாமிட்டுள்ள இராணுவத்தினரும் ஊர் பொதுமக்களும் இணைந்து சிரமத்துக்கு மத்தியில் கற்களையும் மரங்களையும் அப்புறப்படுத்தி வருகின்றனர். இலங்கை யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்ட தமிழரும் மலேசியா செல்வந்தருமான ஆனந்த கிருஷ்ணன் தனது எண்பத்தி ஆறாவது வயதில் காலமானார். உலகில் நூறு பணக்காரர்களில் ஒருவரான இவர் மலேசியாவில் இயங்கும் பெரிய நிறுவனங்களின் அதிபதி ஆவார். மைத்திரிபால சிறிசேனாவை படுகொலை செய்ய முயற்சி தமிழீழ விடுதலை புலி சந்தேக நபர்களுக்கு பிணை மறுப்பு. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பொரஸ்கமோவ அப்போதைய அமைச்சர் மைத்திரிபால சிறிசேனா படுகொலை செய்ய முயற்சித்த இரண்டு தமிழீழ விடுதலை புலிகள் சந்தேக நபர்களின் பிணை கோரிக்கை கொழும்பில் மேல் நீதிமன்ற நீதிபதி நிராகரித்துள்ளார். சந்தேக நபர்களான கோஸ்தர் மற்றும் மோரிஸ் என்று அழைக்கப்படும் செல்வராஜ கிருபரன் மற்றும் தனுஷ் என்று அழைக்கப்படும் தம்பையா பிரகாஷ் ஆகியோர் சுமார் பதினைந்து வருடங்களாக விளக்குமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். அவர்களின் சட்ட பிரதிகளான சுரங்க பண்டார மற்றும் அசிந்த விபுல நாயக்கா ஆகியோர் பிணையை கோரியிருந்தனர். எனினும் சட்டம் அதிபர் திணைக்களம் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் பிணைக்கோரிக்கையை கடுமையாக எதிர்த்துள்ளார். சந்தேக நபர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சுமத்தப்பட்டிருப்பதாகவும் வழக்கை விரைவுபடுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் ஒரு செய்ய நீதிபதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி எட்டாம் திகதி மற்றும் இருபத்தி ஒன்பதாம் திகதி மற்றும் முப்பதாம் திகதிகளில் சாட்சியங்கள் ஆய்வு செய்ய திட்டமிட்டுள்ளார். அப்போது அமைச்சராக இருந்த சிறிசேனாவை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட தற்கொலை குண்டு தாக்குதலுக்கு சதித்திட்டம் தீட்டியதாக இரண்டு சந்தேகம் மீது சட்டம் அதிபர் குற்றம் சுமத்தியிருந்தார். இந்த தாக்குதலில் இருவர் கொல்லப்பட்டிருப்பதுடன் ஐவர் படுகாயமடைந்திருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. என்னை கொலை செய்ய திட்டம் அரசாங்கத்தின் தீர்மானத்துக்கு சந்திரிகா எதிர்ப்பு. அரசியல் காரணங்களுக்காக தனது கணவர் விஜயகுமார குமாரதுங்க கொலை செய்யப்பட்டது போன்றோ தன்னையும் கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டப்படுவதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அறிவிக்கின்றார்.
தமக்கு வழங்கப்பட்டுள்ள விசேட பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் குறைப்பு தொடர்பிலும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்னவுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார். மன்னாரிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பூநகரி ஊடாக பயணிக்க வேண்டாம். இரண்டு வெள்ளாற்றுக்களை கடந்து பூநகரி ஊடாக பயணித்த போது காரின் அடிப்பகுதிகள் கிளண்டிருக்கின்றன. வெள்ளத்துக்குள் நிறுத்தி இறக்கி பார்த்தபோது ஓடோடி வந்து உதவி செய்த உள்ளங்களுக்கு நன்றிகள் என்று அர்ச்சுனா அவர்கள் பதிவிட்டுள்ளார். ஆகவே மன்னாரிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பூநகரியூடாக பயணிக்க வேண்டாம் என்றும் பல இடங்களில் பாதைக்கு குறுக்காக நீர் மேவி பாய்வதனால் சிறிய ரக வாகனங்கள் தண்ணீரில் அடித்துச் செல்லும் சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது என்பதை அறிய தருகின்றோம். மட்டக்களப்பு போரதீவு பத்திரகாளியம்மன் கோவிலில் இருபது லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒன்பதனாயிரம் கிலோகிராம் அரிசி இடம்பெயர்ந்த மக்களுக்காக வழங்கப்பட்டிருக்கின்றது. மட்டக்களப்பு ஊரணி திருமலை வீதியூடாக காணப்பட்ட நீர் தற்பொழுது வடிந்துள்ளதனால் அந்த வழியில் தற்பொழுது வாகனங்கள் பயணிக்க ஆரம்பித்திருக்கின்றன. அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா புத்தளம் நகர கிளை புத்தளம் பெரிய பள்ளிவாசல் சிவில் சமூக அமைப்புகள் இணைந்து வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட காடையக்குளம், மணல்குன்று, தம்பப்பண்ணி, சீமாவளி, வெட்டாலை பகுதி, தில்லியடி, பாலாவி மற்றும் காரைதீவு பகுதிகளில் உள்ளடக்கிய சுமார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குடும்பங்களுக்கு பத்தாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து தனி நபர்களுக்கான பகல் உணவுகள் மஸ்ஜிதுல் நிர்வாகிகள் கரங்களிலும் சில பன்சலை சேர்ச்சி மற்றும் கோயில் நிர்வாகிகள் கரங்களிலும் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உரிய பணிகள் பணமாகவும் பொருளாகவும் சரீர உதவியாகவும் செய்த அனைவருக்கும் நன்றிகள் சொல்லியிருக்கின்றனர் சமூக சேவை உபகுழு தலைவர் அஸ்டீப் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா புத்தளம் நகரக்கிளை. மட்டக்களப்பில் ஏற்பட்ட பாரிய வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சென்று பார்வையிட்டிருக்கின்றார் சாணக்கியன். அவர்களுக்கான உடனடி நிவாரண வசதிகள் மற்றும் தேவையான வசதிகளை உடனடியாக பூர்த்தி செய்தும் கொடுத்திருக்கின்றார். கூடுதலாக வவுனதீவு பிரதேசத்தில் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட போக்குவரத்து பிரச்சினைகள் சம்பந்தமாகவும் வலையுறவு பாலத்தினூடாக போக்குவரத்தை மேற்கொள்வதற்கு பிரதேச சபை செயலரை தொடர்பு கொண்டு உளவு இயந்திரத்தினூடாக மக்கள் போக்குவரத்தினை துரிதப்படுத்தியும் கொடுத்திருக்கின்றார்.
நான் பயந்து தான். ஆ நான் பயந்து வந்து நான் ஏய் இது வந்துடும் அதான் நிற்கும் என்ன வீட்டுல.
ஹலோ ஐயா, நான் இந்த இந்த வவுனதியில நிக்கிறேன், இந்த பாலத்துல நிக்கிறேன். நன்றியா, நீங்க உடனே போட் போட்டிருக்கீங்க, ட்ரேட் டிராக்டர் போட்டிருக்கீங்க. கொஞ்சம் இன்றைக்கு இன்றைக்கு மட்டும்தானே, கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நாளைக்குள்ள தண்ணி உறங்கிருந்தானே கொஞ்சம் அந்த ஆமாம் அந்த பார்த்து அவங்களுக்கு நான் ஏதாவது சாப்பாடு எதுவும் வாங்கி கொடுத்துட்டு போறேன். நீங்க ஒருக்கா பார்த்து அவங்கள கொஞ்சம் ஃபுல்லா வேலை செய்ய சொல்லுங்க. சரி ஐயா, நன்றி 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 ஐயா, நன்றி நன்றி.
சாப்பாடு ஏதாவது வாங்கிட்டு வர கூட இங்க வாங்குறதுக்கு உதவி இல்லை. ரெண்டு பேரும் சரியா? தேங்க்யூவா.
என்ன என்னமா பீச்சு பக்கம் போகல. நாளைக்கு வாங்க வேண்டாமா? புரியாது. நாளைக்கு ரோட் கிளியர் ஆயிரும். போயிட்டு போவோம். ஃபோன் அடிச்சுட்டு வாங்க.